வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். திரும்ப திரும்ப சொல்லுவேன் இந்த கோல்டன் அவர் பற்றி, எதுக்காக காலைல எந்திரிக்கணும் அப்படின்னு. நம்ம புது வருஷத்துக்கு வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் தேர்ட் டே வரும்போது பழைய வருஷமாயிடும். ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் போட்டிருந்தோன்னா அதை செய்ய ட்ரை பண்ணுறோமான்னு பாருங்களேன். இந்த பிராண்ட் நியூ நியூ இயர் வரும்போது அந்த 12 மணிக்கு நம்மளோட அட்ரினலின் வேறு மாதிரி இருக்கும் இல்லை? நியூ இயர் வரப்போகுது, ஏதோ தரப்போகுது. 2019 எதை இழந்தோமோ, எது கிடைக்கலையோ 2020 அதை தரும் நான் நம்புகிறோம். அந்த ஒரு நிமிஷம் சேஞ்ச் தான். 11:59லேருந்து 12 மணிக்குள்ள மைண்டு சேஞ்ச் ஆகுது. நேற்று மாதிரி தான் இன்றைக்கி. ஆனால் 2019 இல்லை, இப்போ 2020 அந்த மைண்ட் சேஞ்ச், அந்த மைண்ட் ஷிஃப்டிங் எதை நோக்கி உங்களை கொண்டு போகுது? நிறைய ரெசல்யூஷன் போட்டிருப்போம்ல, தீர்மானங்கள் வழக்கம் போலவா அல்லது வென்றெடுக்கவா? இந்த கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். அதுக்கு தான் திரும்பி சொல்கிறேன், இந்த மாதம் ஃபுல்லாக ஸ்டாண்ட் பண்ணுங்கள், ஃபண்டமெண்டல்ஸை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ரெசல்யூஷன் போட்டிங்களோ ரெவ்யூ அண்ட் மானிட்டர், திரும்ப திரும்ப சொல்கிறது ரெவ்யூ அண்ட் மானிட்டர். என்ன ரெசல்யூஷன் போட்டிங்களோ, உங்களோட கடன் அடைக்கணும்னு நினச்சிங்களா, மாதம் 10 லட்சம் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்களா, என்னென்ன டாஸ்க் நீங்கள் மைண்டில் வச்சிங்களோ அதை ரெகுலராக மானிட்டர் பண்ணுங்கள், ட்ராக் பண்ணுங்கள். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் வராது. அதை புரிஞ்சுக்கணும். வரத்துக்கு என்ன பண்ணணும், என்ன ரெசல்யூஷன் போட்டோமோ அதை டெய்லி எழுதணும். அதை தான் கோல் செட்டிங் சொல்கிறேன். அந்த கோல் செட்டிங் எப்போ எழுதணும்? தங்க நேரத்தில் எழுதணும். தங்க நேரம்னா என்னன்னு தெரியல அப்படின்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஒரு சாதாரண விஷயம், காலையில் எந்திரிக்கணும்னு நினைக்கிறது சாதாரண விஷயம். ஆனால் எந்திரிக்க முடியுதா? முடியல. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒன்று தடுக்குது. அதை உடச்சி எரிஞ்சாலே வெற்றி வந்துடும் நண்பர்களே. எதையுமே நைட்டு யோசிக்கிறதோ மத்தியானம் யோசிக்கிறதோ விட்டுட்டு காலையில் அதிகாலை 4 to 4:20 எந்திரிச்சு யோசித்து பாருங்கள், உங்களுக்கு சொல்யூஷன் வருதா இல்லையா? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, எப்படி மார்னிங் எந்திரிக்கிறது? சிம்பிளான விஷயந்தான். நைட்டு சீக்கிரம் தூங்கினா மட்டும்தான் காலைல எந்திரிக்க முடியும். லேட் நைட் தூங்கிட்டு காலைல எந்திரிச்சிங்கன்னா அதனால் எந்த யூஸும் கிடையாது. சரியா? நம்ம உடம்புக்கு ரெஸ்ட்டு தேவை. அது எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 to 4, 6 hours போதும். நிறைய பேர் 8 hours 7 hours அதெல்லாம் சும்மா. ஏன்னா நம்மளோட தாத்தா மாதிரி நம்ம ஒர்க் பண்ணலை, வயல்வெளியில் வேலை செய்யலை, நமக்கு எந்த ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்கும் கிடையாது. இப்போ எல்லாமே வந்து லேசியான ஆக்டிவிட்டி தான். அப்போ 10 o'clock படுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். 9 மணிக்கு மேலே மொபைல் பார்க்கக்கூடாது. எந்த ஒரு சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப்போ யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ பார்க்க ஆரம்பிச்சோன்னா அப்படியே போய் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். டைமே தெரியாது நமக்கு. தூக்கம் வரலாம். அதுக்கு வாழ்க வளமுடன்ல ஒரு மெத்தட் இருக்குது, அதை சொல்லி பாருங்க, உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அவ்வளோ. இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும் நண்பர்கள். இப்போ தெரியாது உங்களுக்கு, அதிகாலை எழும் பழக்கம் இருந்தது அப்படின்னா வெற்றியும் கூட இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம பசங்க மாறணும், நம்ம டீம் மாறணும், நம்ம அப்பா அம்மா மாறணும், நம்ம ஒய்ஃப் மாறணும், நம்ம ஹஸ்பண்ட் மாறணும். யாரும் மாற மாட்டாங்க. நம்ம சொன்னால் யாரும் மாற மாட்டாங்க. நம்ம செஞ்சால் மாறுவாங்க. சொல்லாதீங்க, செய்ய மாட்டாங்க. செய்யுங்க, செய்வாங்க. நீங்கள் எந்திரிக்கும் முதல்ல 4 o'clock 3:58 self talk time. அந்த நேரத்தில் ஒருவன் தூங்கக்கூடாது. மெயினாக 4 to 4:20 யாரும் தூங்கக்கூடாது. பல தடவை வலியுறுத்தி சொல்லியிருக்கேன்.
லேட் நைட்டு முழிக்கிறதால காலைல எந்திரிக்க முடியல. ரெண்டாவது விஷயம், 6 ஹவர்ஸ்ன்றது போதும் நமக்கு. நிறைய சில பேருக்கு எப்படின்னா நிறைய நேரம் தூங்கணும்னு தோணும், அப்படி கிடையாது, அது வேணாம். மூணாவது விஷயம், மைண்ட் செட்டு தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. உங்களுக்கு ஒரு டூர் போகணும்னு நினைக்கிறீங்க, காலையில் ஒரு 4 o'clock போது 2 மணிக்கு ஆர்வமாக உற்சாகமாக எந்திரிக்கிறீங்க. அதே டெய்லி பண்ணணும்னா கஷ்டப்படுறீங்க. ஒரு 21 நாள் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் வரும். அதிகாலை எழும் பழக்கம் உங்களுக்கு இருக்கிற, நமக்கு இருக்கிற தேவையில்லாத கெட்ட பழக்கத்தை புறந்தள்ளும். யார் யார் அடிக்ஷனாக இருக்காங்களோ, ஒரு பழக்கம் என்ன விட முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அந்த பழக்கத்தை மாற்றணும்னா கோல்டன் அவர் பண்ணணும்னு சொல்கிறேன். நினைச்சது கிடைக்கும், தேவையில்லாத உங்களை விட்டு போகும். இதை பண்ணி பாருங்க. கோல்டன் ஹவரில் ஒரு 7 கான்செப்ட் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இதை பண்ணி பல பேரோட லைஃப் மாறி இருக்கு. என்னுடைய ஒவ்வொரு கோல்டன் அவர் வீடியோ கீழேயும் பாருங்க, நிறைய ஃபீட்பேக்ஸ் இருக்கும், நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும். அவங்களாம் உணர்ந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. உங்களை நீங்க யாரை உணர வைக்கிற ஒரு டூல் தான் தங்க நேரம். முதல்ல செல்ஃப் டாக், ரெண்டாவது அஃபர்மேஷன், மூணாவது கிராட்டிடியூட், நாலாவது visualisation, goal setting, to do list, priority. இந்த 7ஐயும் இந்த 21 நாள் செஞ்சு பாருங்க. நீ என்ன ரெசல்யூஷன் டாப் 3 எழுதிருக்கீங்களோ 100% நிறைவேறும். நண்பர்களே, நம்மளால முடியாது எதுவும் கிடையாது. 4 மணிக்கு எந்திரிக்கிறது பெரிய கஷ்டமா என்ன? ட்ரை பண்ணுங்க, உங்களால முடியும். See on top.